இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு முதலமைச்சர் நினைச்சா ஏன் அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக கூடாது? இல்ல, முதலமைச்சர் அவர்கள் உண்மையாலுமே சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இந்திய அரசியல் சட்டத்திற்கு எதிரானது என்று முதலமைச்சர் நினைத்தால் அவரே உச்ச நீதிமன்றத்திற்கு எம் கே ஸ்டாலின் என்கின்ற பெட்டிஷனரா போகக்கூடாது. ஏன்னா பல பேர் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் தோத்துட்டாங்க. இது அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டது, எந்த விதத்திலும் கூட அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானதில்லை. நம்முடைய முதலமைச்சர் என்ன, யார் இன்னும் பேப்பர் படிக்கல, யார் எதுவும் தெரியாது, நாமெல்லாம் இன்னும் கற்காலத்துல வாழ்றோம், அவங்க கட்சி நடத்துற ஒரே ஒரு சேனலை தான் எல்லாம் பார்க்கணும்னு வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு இருக்கார். அதையெல்லாம் விட்டுட்டு முதலமைச்சர் வேறு விஷயத்துல கவனம் செலுத்தணும். சிஏஏ சட்டம் என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சட்டம், யாருக்கும் எதிரானது கிடையாது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினான்கு பத்தி நிறைய பேசியாச்சுனே, அது முதலமைச்சருக்கு அந்த அளவுக்கு இவர் வந்து சிஏஏ சட்டத்தை விட மாட்டேன் அந்த அளவுக்கு பேசக்கூடிய முதலமைச்சர்கிட்ட என்ன பதில் சொல்லுவீங்க? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல குடியுரிமை என்பது மத்திய அரசினுடைய சப்ஜெக்ட், அது கூட தெரியாத ஒரு முதலமைச்சருக்கு எத்தனை பதில் சொல்லுவீங்கன்னா ஒரு வாரமா?
ஆனா மாநில அரசோட அனு துணை இல்லாம வந்து இந்த சட்டத்தை வந்து தமிழ்நாட்டில் அமல் இது பண்ண அமல்
எதுக்கு மாநில அரசினுடைய துணை வேணும்?
சார், இப்போ ஒரு இப்போ இப்போ ஒருத்தரோட டீடைல்ஸ் வேணும்னா நம்ம வந்து விஏஓ அவங்க மூலியமா தான் நம்ம அவங்க மாநில அரசு கீழே வேலை பார்க்குற ஆட்கள் மூலியமா தான் கொண்டு போறோம்.
எதுக்கு மாநில அரசினுடைய துணை வேணும்
இப்போ மாநில அரசு வந்து இதை அமல்படுத்த மாட்டோம்
அப்படின்னு யாரு சொன்னாங்க? மத்திய அரசு டைரக்டா ஒரு போர்ட்டல் ஆரம்பிச்சு போஸ்டல் டிபார்ட்மெண்ட் தான் ஏஜென்சி தெரியுமானே? சிஏ சட்டத்தை படிச்சீங்களா நீங்க? அந்த முப்பத்தஞ்சு பக்கம் கொடுத்தாங்க, யாராச்சும் நண்பர்கள் படிச்சீங்களா? ஜேர்னலிஸ்ட் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காங்க, யாராச்சும் படிச்சீங்களா? பிரச்சனை என்னன்னா யாரும் படிக்கிறது இல்ல, அரசியல்வாதிகளும் படிக்கிறது இல்ல, யாருமே படிக்கிறது இல்ல. அவங்க அப்படியே ஒரு பொய்யை சொல்றாங்க, அதை உங்களையும் கேட்க வைக்க நிர்பந்திக்கிறாங்க. போஸ்டல் டிபார்ட்மெண்ட் என்கின்ற வார்த்தைகளை போட்டிருக்காங்க, கவனிச்சிங்களானே? திரும்ப திரும்ப கிளிப்பிள்ளை மாதிரி சொல்றேன், இந்த மாநிலத்துல அரசியல்வாதிகள் ஆளுகின்ற முதலமைச்சர் தயவு செஞ்சு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சிஏஏ சட்டத்தை படிங்க. முப்பத்தி ஐந்து பக்கம் உள்துறை அமைச்சரை வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டிங் ஆர்டரை படிங்க. மாநில அரசுக்கு எங்க இதுல சம்பந்தம் இருக்கு? எதுவுமே படிக்கிறதுல யாரோ துண்டுச்சீட்டுல எழுதி கொடுக்குறாங்க முதலமைச்சருக்கு, அதையும் திறந்து படிச்சிட்டு இருக்கார். போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதில் நாம ரைட்ஸ் கொடுத்திருக்கோமா இல்லையா? போர்ட்டல் எப்படி ஓபன் பண்ணிருக்கோம்? போர்ட்டல் ஆன்லைனா ஆஃப்லைனா? எதுவுமே தெரியாம இவங்க பாட்டு பேசினா எப்படி பதில் சொல்றது?
சார். அதே
மத்திய அரசுக்கு நூறு சதவீதம் அமல்படுத்துவதற்கான தகுதியும் ரைட்ஸ் இருக்கு. மாநில அரசுக்கு zero point zero zero one percent கூட இதுல ஒண்ணுமே கிடையாதுங்க.
சார், இது குறித்து அமெரிக்கா வெளியுறவுத்துறை அமைச்சரும் வந்து கவலை தெரிவிச்சிருக்காரு சார்.
யாருன்னு
அமெரிக்கா வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து மேத்யூ மில்லர் அப்படின்னு அவரும்
கவலை தெரிவிச்சிருக்காரா? கவலை தெரிவிச்சுக்க சொல்லுங்கண்ணே, கவலை தெரிவிச்சுக்க சொல்லுங்க, சந்தோஷம் தான். வேற என்ன? அவரு கவலை தெரிவிக்கிறாங்க, எங்க ஆட்சி நாங்க மாத்த முடியுமானா? இந்திய மக்களுக்காக நடத்தக்கூடிய ஆட்சி. அமெரிக்காக்காரன், வெள்ளக்காரன், இங்கிலாந்துக்காரன், ஜெர்மன்காரன் இத்தனை காலமா அவன் தீர்மானிச்சா இந்தியா எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று. இப்ப நாம் தீர்மானிப்போம் இந்த நாடு எப்படி இருக்கணும். அமெரிக்காரன் அமெரிக்காக்காரன் கவலை தெரிவிச்சோன்னே நீ நாங்களும் போய் எங்கேயாச்சும் ரோட்ல படுத்து அழுவுமானே?
இந்திய மக்களுக்காக நடத்தப்படுகின்ற ஆட்சி. அப்ப இத்தனை காரமா காங்கிரஸ்காரன் அமெரிக்காக்காரனுக்கு ஆட்சி நடத்தினானா? இந்த நாட்டுக்கு எது சரியோ அந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம். அது அமெரிக்காக்காரன் கோச்சுட்டா கோச்சுக்கு சொல்லுங்க. ஏன்னா வெள்ளக்கார வெள்ளத்தோலுக்கு வந்து பயந்து இங்க ஆட்சி நடத்தணுமா?